பெரிய ஷாட், ஒத்த கையில அடிச்சிருக்காரு. மூணு ஃபீல்டர்ஸ், ரெண்டு ஃபீல்டர்ஸ் இப்போதைக்கு. சூப்பர் கேட்ச், பிரமாதமான கேட்ச். அமித் Sathvik சூப்பரா ஜட்ஜ் பண்ணாரு. ஏன்னா பால் கொஞ்சம் சுத்தும், காத்தும் அந்த பக்கம் எதிர்காத்து, அருமையா ஜட்ஜ் பண்ணி பிடிச்சாரு முகமது அலி. அவருக்கு இன்னொரு விக்கெட்.
எதிர்காத்து நீ சொன்ன கடைசி அந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அடிச்சது ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம். பட் அது என்ன ஆச்சுன்னா ரொம்ப ஹைட்டாக போனதுனால அப்படியே பால் டிப்பாய் அவர் கையில் விழுந்தது. Beautiful catch, most toughest catch. Insurance Dekho, safe hands of the match.
Straight down the ground, சரியான கனெக்ஷன் கிடையாது. ஆஹா, என்ன கேட்சுங்க இவரு. அமித் Sathvik போன கேட்ச் ஃபென்டாஸ்டிக் கேட்ச்னு பாத்தீங்கன்னா இது அத்தோட பெட்டருங்க. இது one of the best catches in T N P L ஹிஸ்டரினே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபீல்டர் வேற கூட வராரு, அவர் குறுக்க வந்தால் கூட பால்ல இருந்து கண் எடுக்கல. என்ன dive, boom boom boomer, golden wicket இது.
பாருங்க, அந்த புடிச்சிட்டு அந்த ரோல் சும்மா அசால்ட்டா காமிச்சாரு அமித் Sathvik. அக்ரோபேட்டிக் அத்லெட்டிக் மதிவண்ணனுக்கு.
ஆஹா, செம்மையான என்னங்க அது சிக்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு Sathvik டேங்க. என்னங்க இது இம்பாசிபிள் கேட்சுங்க இது. ஏங்க ஒரு கேட்ச் இன்னொரு கேட்சோட பெட்டரா இருக்குங்க. சர்டன் சிக்ஸ் நினைச்சோம், எங்க இருந்து காத்துல இருந்து எடுத்துட்டு வந்துட்டாருங்க பால. ஐயோ ஐயோ ஐயோ.
ஸ்பைடர் மேன் அமித் Sathvik பிளக் பண்ணிருக்காரு. ஐயோ, சரியான கேட்சுங்க. பாசிபிளி கேட்ச் ஆஃப் the டோர்னமெண்டா மாறலாம். அமித் Sathvik அவரோட மூணாவது கேட்ச், டோட்டலா எய்த் கேட்ச்.